ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈஸியாக டக்குன்னு பிள்ளைங்க வர்றதுக்குள்ளே ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு இன்றைக்கி வெங்காய வடை செய்வோம். ஒரு நாலு பல்லாரி அப்படி நீள வாக்கில் நறுக்கியிருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு அரை கிண்ணம் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சில்லி பொடி, கொஞ்சமாக பெருங்காய பொடி, கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கு தேவையான உப்பு. இப்போது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு பால் மாதிரி செய்கிறதுக்கு தண்ணி தெளித்து இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. இந்த லெவலுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சிட்டு இப்படி உருண்டை பிடிக்கிற லெவலுக்கு இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் மாதிரி இப்படி தனித்தனியாக அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாய் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உள்ளே போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வைக்க தேவையில்லை, நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்ப வேண்டாம், ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து பிரட்டி விடுவோம். இல்லைன்னா கீழே பிடிச்சி தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதனால் ரெண்டு செகண்ட் கழித்து திருப்பி விடுங்க. இப்படி நல்லா பிரட்டி விட்டு பபுள்ஸ் அடங்கவும் எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். அதே போல் மீதமுள்ளதையும் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு செகண்ட் கழிச்சும் பரட்டி விட்டுக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.